தண்ணியில எவ்வளோ பெரிய மரக்கட்டையை போட்டாலும் அது மிதக்கும். ஆனால் ஒரு சின்ன இரும்பு துண்டை போட்டால் கூட அது மூழ்கும். அப்போ எப்படி இவ்வளோ பெரிய இரும்பு கப்பல் கடல்ல மூழ்காம மிதக்குது? தண்ணியில ஒரு பொருள் மிதக்குதுன்னா அது இந்த ரெண்டு காரணத்துல ஏதாவது ஒன்றா தான் இருக்கும். ஒன்று அதோட அடர்த்தி, இன்னொன்று மிதவை விதி. இந்த ரெண்டுமே கிரீக் மேத்தமெட்டிஷியனான ஆர்கிமெட்ஸ் கண்டுபிடிச்சதுனால தான் இது ஆர்கிமெட்ஸ் பிரின்சிபல்னு சொல்றாங்க. ஒரு பொருளோட அடர்த்தி தண்ணியோட அடர்த்தியை விட கம்மியா இருந்துச்சுன்னா அந்த பொருள் மிதக்கும். இதுவே அந்த பொருளோட அடர்த்தி தண்ணியோட அடர்த்தியை விட அதிகமா இருந்துச்சுன்னா அந்த பொருள் மூழ்கும். மிதவை விதினா ஒரு பொருளை தண்ணியில வைக்கும்போது அந்த பொருளால ஏற்படுற அழுத்தத்தால அந்த பொருளுக்கு சமமான தண்ணி வெளியேறும். இதுவே அந்த பொருளோட எடை வெளியேறின தண்ணியோட எடையை விட அதிகமா இருந்ததுன்னா அந்த பொருள் மூழ்கும். இதை தான் மிதவை விதின்னு சொல்றாங்க. எக்ஸாம்பிளுக்கு சின்ன இலையை போட்டாலும் சரி, ஒரு பெரிய மரக்கட்டையை போட்டாலும் சரி, அதோட அடர்த்தி தண்ணியோட அடர்த்தியை விட கம்மியா தான் இருக்கும். அதனால தான் அது மிதக்கும். ஆனா ஒரு ஒன் ருபி காயினை தண்ணியில போட்டோம்னா அது மூழ்கும். ஏன்னா அந்த ஒன் ருபி காயினோட அடர்த்தி தண்ணியோட அடர்த்தியை விட அதிகமா இருக்கு. ஒன் ருபி காயினை ஒரு கிளாஸ்லயோ இல்ல ஒரு சின்ன பாத்திரத்திலேயோ போடும்போது அது மூழ்கிறதுக்கு காரணம் அதோட அடர்த்தி. இதுவே அந்த ஒன் ருபி காயினை ஆழ்கடல்ல போடும்போது அது மூழ்கிறதுக்கு காரணம் மிதவை விதி. ஏன்னா ஆழ்கடலோட அடர்த்தி ஒன் ருபி காயினோட அடர்த்தியை விட அதிகம். ஆனா காயினை கடல்ல போடும்போது வெளியேற தண்ணியோட எடை காயினோட எடையை விட அதிகமா இருக்கிறதுனால தான் அந்த காயின் மூழ்குது. இந்த விதி கப்பல் விஷயத்துல எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். இங்க கப்பல் தான் அந்த பொருள்.